நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது, வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கண்ணா. தளபதி விஜய் அரசியல் வருகை, அரசியல் பிரவேசம் 2026 எதிர்பார்ப்புகள் கிளம்பிடுச்சு. ஆளாளுக்கு போய் அலச ஆரம்பிச்சிட்டாங்க. கப்படிப்பாரா இல்ல இருக்கிற கப்பை விடுவாரா? ஐ மீன், ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அதை விட்டு விட்டு இப்ப அரசியலுக்கு வராரு. ஜனங்களுக்கு நல்லது செய்யணுன்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்துலதான் வராரு. ஆனா மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும், அரசியல் கட்சிகள் எப்படி பார்ப்பாங்க, அரசியல் கட்சிகள் எப்படி பார்ப்பாங்கன்றது தேவையில்லை. ஏன்னா அரசியல்ன்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பழமொழி கொட்டம் போட்டவங்க இருக்கிற இடம். புதுசா ஒரு என்ட்ரி வரும்போது அதை விரும்புவாங்களா? ஆனா இவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா, மக்கள்கிட்ட இவருடைய செல்வாக்கு எடுபடுமா அப்படின்றது யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு அச்சமும் இருக்கும், ஒரு கிண்டல் கேலியும் இருக்கும். வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஐயோ வந்தா நம்ம என்னத்தை பாக்குறது அப்படின்னு நினைப்பாங்க. சோசியல் மீடியால அலசிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் அலசுவோம். அரைச்சமாவே அரைக்காம துவைச்ச துணியவே துவைக்காத புதுசா டிஃப்ரெண்டா எல்லாம் அலசுவோம். 22/6/1974 அவருடைய டேட் ஆஃப் பர்த். மெட்ராஸ்ல தான் பிறந்தாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா கூகுள்லையும் சோசியல் மீடியாலையும் அவருடைய ஜாதகம் வந்து அப்படி உலாவிக்கிட்டு இருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா அவரை வந்து கன்னி லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம் அப்படின்றாங்க. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி கடக லக்னம் அப்படின்றாங்க. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னம்ன்றாங்க. ஆனா இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற எல்லாருமே MGR ஆயிட முடியாது. ஒரு MGR தான். அதாவது வந்து இப்ப அரசியலுக்கு வரவங்களுக்கு MGR காலத்துக்கு அப்புறம் MGR மட்டும்தான் ட்ரெண்ட் செட்டர். 3 வாட்டி 3 டைம்ஸ் நான் ஸ்டாப்பா ஜெயிச்சுக்கிட்டே வந்தாரு சிஎம்மா. அதுல கடைசி வாட்டி ஜெயிக்கும் போதுனாக்கா ஒரு இந்த இந்தியாவிலேயே இல்ல, பர்டிகுலரா தமிழ்நாட்டுல மெட்ராஸ்லயே இல்ல, உடல் நலம் சரியில்லாம அமெரிக்காவில இருந்தாரு. அமெரிக்காவில இருந்து ஆஸ்பத்திரியில இருந்துகிட்டே ஜெயிச்ச ஒரே தலைவன் வேர்ல்டுலேயே அவரால் தான் இருப்பாரு. அதனால இப்ப இனிமேல் வரவங்க எல்லாத்துக்குமே அவரு தான் குருநாதர். ஏறக்குறைய அவர் மறைந்து 30 ஆண்டுகளுக்கு மேல ஆயிட்டாலும் இன்னும் மக்கள் மனங்கள்ல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்காரு புரட்சி தலைவன் MGR. சோ இப்ப விஜய் வராரு. விஜய்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா பல நடிகர்கள், அதாவது MGRக்கு அப்புறம் விஜய்க்கு முன்னாடி பல நடிகர்கள் வந்தாங்க. ஷார்ட்டா பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சினிமா மேடையில என்னுடைய கலையுலக வாரிசுன்னு அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் பாக்கியராஜ், MGRுடைய வாயாலேயே. MGRுடைய மறைவுக்கு பிறகு அவரும் அரசியலுக்கு வந்து பார்த்தாரு, வேலைக்கு ஆகல. அரசியல் வாரிசுன்னு அவர் சொல்லல பாக்கியராஜா, கலையுலக வாரிசுன்னு தான் சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறமும் MGRுடைய வாரிசா கலையுலகத்துல இருந்தது பாத்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த். அதே போல இன்னைக்கு ரஜினிக்கு அப்புறம் MGRுடைய வாரிசா இருந்துட்டு இருக்கிறது தளபதி விஜய். இவங்க மாஸ் ஹீரோஸ், ட்ரெண்ட் செட்டர்ஸ். நடிக்கிறதை விட மக்கள் மனங்களை அட்ராக்ட் பண்றது, சுண்டி இருக்கிறது, ஒரு பெரிய லெவல்ல கல்லா கட்டுறது, ஒரு சூப்பர் ஸ்டாரா திகழ்றது. இந்த பேட்டர்ன்ல வரவங்க பாத்தீங்கன்னாக்கா MGR, ரஜினிகாந்த், இப்போ விஜய். அந்த MGR உடைய கலை உலக வாரிசு அப்படின்ற அந்த கேட்டகரியில தான், அந்த பேட்டர்ன்ல தான் இப்போ விஜய் வந்திருக்காரு. அரசியல்ல ரஜினி வந்தாருன்னா MGR ஆவாரான்னு பல பேர் எதிர்பார்ப்பு இருந்தாங்க. வரேன் வரேன்னு சொல்லி போட்டு கடைசி நேரத்துல வந்து உடல்நிலை காரணம் கட்டி அவர் வராத விட்டாரு. சரி, அது அவருடைய சொந்த விஷயம். விஜய் வந்து வருவேன் வருவேன்னு நான் என்னைக்குமே சொன்னதில்லை. ஆனா வருவேன்னு சொல்லாமலேயே மக்களுக்கு மக்கள் பணி ஒரு சேவையா தொண்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான் விஜய். அவருடைய விஜய் மக்கள் இயக்கம் ஆளுங்க. அப்ப கூட நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு தான் சொல்லலை. ஆனா இப்ப வந்து டிக்ளேர் பண்ணிட்டாரு, 26ல நான் வரேன், அதுக்கு தேவையான களப்பணிகள் அதெல்லாம் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படி இருக்கும் அவருடைய அரசியல் எதிர்காலம்? ஒரு ஜாதகம்ன்றது பாத்தீங்கன்னாக்கா அதை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு டீப்பா ஒரு 360 டிகிரியில வந்து நம்ம அலசுறோம். சாதாரணமா வந்து நம்ம யாரும் எந்த ஒரு அஸ்ட்ராலஜரும் நம்ம குறை சொல்லலை. அவங்கவுங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அந்தந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில அந்த டேட்டா பேஸை வச்சு எல்லாருமே அலசுறாங்க. எல்லாமே வந்து நம்ம கூகுள்ல இருந்து எடுக்கிறது தான். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, கூகுள்ல இருந்து எடுக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு பிராக்டிக்கலா விஜய் அப்படின்றவருடைய கேரக்டரை, அவருடைய ஒரு கிராஃபை நம்ம அப்படியே வந்து பிகினிங் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு ஸ்டடி பண்றோம், அதை ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எப்படி வந்து இவர் வந்து ஒரு கடகராசியா இருப்பாரு, எப்படி வந்து இவர் வந்து ஒரு பூசம் நட்சத்திரமா இருப்பாரு அப்படின்றத நம்ம வந்து நமக்குள்ள வந்து நிறைய கொஸ்டின் மார்க் வருது. நம்மளுடைய அனலைசேஷன், அதாவது அவருடைய டேட் ஆஃப் பர்த்ன்றது 22 June 1974 அப்படின்றதுல வந்து மாற்றம் இல்லை. அந்த டைமிங் எத்தனை மணிக்கு பிறந்தாருன்றது கன்ஃபார்மா பாத்தீங்கன்னாக்கா வெளியே இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது, அவங்க பேரண்ட்டுக்கு தான் தெரியும். அவருடைய கேரக்டர், அவருடைய மேனரிசம், அவருடைய நேச்சர், அவருடைய போக்கு, அவருடைய டிராவல், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா கடகராசி தான் அவரு. ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 22 June பாத்தீங்கன்னாக்கா கடகராசி தான் வருது. காலையில இருந்து அதிகாலை போட்டோம் அப்படின்னாக்கா வந்து மிதுன ராசிக்கு போயிடுது. ஆனா மிதுன ராசியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மையாரகன் சந்திர பகவான் அவருக்கு உச்சம், ஆட்சி பலத்துல இருக்காரு, இருந்தாகணும். ஏன்னா ஷார்ப் பிரெயினா இருக்காரு அப்படிங்கும்போது கடகராசி தான். புனர்பூசம் 4ஆம் பாதம். ஏன் அப்படின்னாக்கா ராமபிரான் ராமச்சந்திரமூர்த்தி அவரே புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசி தான். ஒரு கடவுள் வந்து மனித அவதாரம் எடுத்து மனுஷனா பிறந்தா லோய்பட்டு லொங்கப்பட்டு கஷ்டப்பட்டு போராடி நெத்தி ஒரு நிலத்துல சிந்தி இவ்வளவு ஏற்ற இறக்கம் இவ்வளவு கஷ்டங்கள்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில இருக்கும்னு காட்டுறதுக்கு பிறந்தவர் தான் ராமபிரான் ராமச்சந்திரமூர்த்தி. தெய்வ பிறவி அப்படின்றதுனால அவர் மானுடனா பிறந்ததுனால சோ அந்த புனர்பூச நட்சத்திரத்திலேயே இந்த 4ஆம் பாதம் வரவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு அபரிதமான ஒரு யோகங்கள், லக்குகள் இதெல்லாம் தூக்கும். நமக்குன்னா வந்து ரோல் மாடல் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து ஜாதகத்துக்கு இலக்கணம் வகுத்த பராசரர், வராகமிகிரர் இவங்கெல்லாம் என்ன வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்கன்னா ராமபிரான் அவரு புனர்பூசம் 4ஆம் பாதம், வந்தான் வென்றான் சென்றான், அந்த கேட்டகரியில வந்தாரு, வந்த வேகத்துல அடிச்சாரு போனாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஹிஸ்டரி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இவருடைய கேரக்டர் பேச்சு அதிகமா இல்லை, எல்லாமே வந்து செயல்பாடுகள், ஆக்ஷன் அதில் தான் இருக்காரு. இப்போ இந்த தெற்கத்தி சைடு வந்து அந்த மழை வெள்ளம் புயல் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த அரிசி பருப்பு உப்பு புளி மிளகானா கொடுக்கும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு அம்மா வந்து அந்த மூட்டையை கொடுக்குறாரு இவரு. கொடுக்கும்போது ஒரு அம்மா வந்து அதை வாங்காம அதை என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது, தத்தக்கா பத்தக்கான அந்த அம்மா முழிக்குது பாவம். ஏன்னா ஒரு பெரிய நடிகரை வந்து கொடுக்குறாரு போது கையும் இல்லை காலும் இல்லை. உடனே ஒரு கூட இருக்க நிர்வாகி என்ன பண்றாருனாக்கா கொஞ்சம் கோவப்படுறாரு. இவர் என்ன சொல்றாருனாக்கா தளபதி கோவப்படுறவரை பார்த்து அவர் கை ஜாடையிலேயே கை சைகையிலேயே அதை ஆர்கனைஸ் பண்றாரு. இவர் வந்து கை சைகையிலேயே ஜாடையிலேயே அந்த ஒரு டென்ஷனான ஒரு அந்த ஒரு சுச்சுவேஷனை இவர் அப்படியே ஒரு ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றாரு. 49 வயசு ஆகுது தளபதிக்கு. அந்த மெச்சூரிட்டி ஆல்ரெடி வந்துருச்சு, எப்போ வந்துருச்சு. சினிமாவுக்கு வந்து 32 வருஷம் ஆயிடுச்சுங்க. அவரு 92 நடிக்க வந்தாருங்க முதல் படம், ஃபர்ஸ்ட் படம். இன்னைக்கு வந்து அவருடைய ஜாதக அமைப்பு பாத்தீங்க அப்படின்னாக்கா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசி, சந்திர பகவான் ஆட்சி பெற்ற ராசி, ராமபிரான் ராமச்சந்திரமூர்த்தியுடைய நட்சத்திரமே. அடுத்ததா லக்னம். எனக்கு என்னவோ வந்து இவங்க மற்றவங்கன்னா அனலைஸ் பண்ற மாதிரி இவர் வந்து ஒரு கன்னி லக்னமோ மிதுன லக்னமோ சிம்ம லக்னமோ இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான். சிம்பல் பாத்தீங்கன்னாக்கா காளை மாடு. இப்போ புரியுதுங்களா? அந்த ஒரு தைரியம் வீரியம் போர்க்குணம் எல்லாமே ஒரு மனசுக்குள்ள இருக்கு. ஆனா அதை வெளியே காமிச்சுக்கிறது இல்லை. ஒரு தலைவனுக்கு அழகே பாத்தீங்கன்னாக்கா பேச்சை விட செயல் தான், செயல்ல காட்டுறாரு. ஸோ இவரை எவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மானிட்டர் பண்றாங்க. நம்ம இவரை அனலைஸ் பண்ண வரைக்கும் மானிட்டர் பண்ண வரைக்கும் ரிஷப லக்னம் தான் அவருடைய ஜாதகம். அதாவது லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான், லக்னாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்காரு. கூடவே கேது பகவான். இரண்டாம் இடத்துல சூரிய பகவான், ஜாயிண்ட்டுக்கு எதிராக சனி பகவான். மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பலம், ஏன்னா கடக ராசின்றதுனால. கூடவே ஜாயிண்ட்டுக்கு எதிராக செவ்வாய் பகவான் நீச்ச பலத்தில் இருக்காரு. நீச்சபங்க ராஜயோகம் அப்ளிகபிள் ஆகுது. ஏழாம் இடத்துல ராகு பகவான், 10ஆம் இடத்துல குரு பகவான். இதுதான் அவருடைய ஜாதக கிரக அமைப்புகள். அதாவது பாத்தீங்கன்னா இவர் ஜாதகத்துல லக்னாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்காரு. ஒரு நடிப்புக்கும் அரசியலுக்கும் முக்கியமான பிளானட்ஸ் வந்து ஜெயிக்கணும், பாப்புலாரிட்டி கெயின் பண்ணணும் அப்படின்னாக்கா பணங்காசு கெயின் பண்றதுலாம் அப்புறம் செகண்டரி. பாப்புலாரிட்டி கெயின் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே தேடி வந்துடும். பிரபல்ய யோகம், பிரபல யோகம். Second lord and fifth lord இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஸ்தான பலம், நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லக்னாதிபதியும் நல்ல பொசிஷன்ல இருக்கணும், பாக்யாதிபதியும் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர் தான். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னாக்கா என்ன, முன் பிறவியில இவங்க சம்பாதிச்ச அந்த புண்ணியத்தோடைய குட்வில், சம்பாதிச்ச அந்த குட்விலுடைய வெளிப்பாடு, அதனுடைய அதை என்கேஷ் பண்ற பீரியடு தான் இந்த பிறவி. போன பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா, அதற்குரியவர் பாத்தீங்கன்னா இவருடைய லக்னத்துல வந்து புதன் பகவான், அவரு லக்னத்திலேயே ஜாயிண்ட் இருக்காரு. சோ 2 என்கின்ற தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் அவரே ஆயிடுறாரு. லக்னாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்காரு. அவரு கூடயே வந்து புதன் பகவான் செகண்ட் அண்ட் பிப்த் லார்டு அவரும் இருக்காரு. கூடவே பாத்தீங்கன்னாக்கா ஞானகாரகன் மோட்சகாரகன் கேது பகவான் அவரும் இருக்காரு. லக்னாதிபதி கூட வந்து கேது பகவான் சம்பந்தப்பட்டாரு. செகண்ட் அண்ட் பிப்த் லார்டு குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சம்பந்தப்பட்டாரு. இவருக்கு ஏங்க அப்புறம் ஒரு தெளிவு வராது? இவர் எப்படிங்க வந்து அரைச்சமாவே அரைப்பாரு, துவைச்ச துணியவே துவைப்பாரு? இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேச்சு முக்கியம் இல்ல, செயல். எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும். நம்ம வந்தா நிச்சயமா நல்லது செய்யணும். நமக்கு 200 கோடி ரூபா போறது பெருசு இல்லை. அந்த முன்னில் இன்னைக்கு வந்து சினிமால வந்து ஒரு இடத்த பிடிச்சிட்டோம், நம்ம ஒரு இடத்துல அந்த இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இல்லை ஆண்ட முன்னியத்துல கொஞ்சம் சம்பாதிச்சிட்டோம், போதும், ஜனங்களுக்கு நல்லது பண்ணலாம். அதாவதுங்க ஒரு முடிவு இவர் எடுக்கிறாரு. அந்த முடிவு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவரோட இடத்துல யார் இருந்தாலும் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி யாரும் எடுக்கல. இப்ப விஜய் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 49 வயசு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டாரு. 26 எலெக்ஷன்ல நான் வந்து கன்ஃபார்மா வந்து சட்டசபை அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து நம்ம நிக்கிறோம், என்னுடைய கட்சி நிக்குது, தமிழக வெற்றி கழகம். அது பாத்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது பேரு. ஆனா அதனுடைய ரியல் மீனிங் பாத்தீங்கன்னாக்கா தளபதி விஜய் கழகம், இதுதான் மீனிங்கு. தளபதி வெற்றி கழகம் இதுதான் மீனிங்கு. அவர் தானே, அவர் கட்சியில யாரு? அவர் தானே. எத்தனையோ பேர் நாளைக்கு வந்து அவங்க வந்து நல்லபடியா வந்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சி ஒரு எம்எல்ஏ ஆனாலும் மினிஸ்டர் ஆனாலும் அங்க வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா இவர் ஒருத்தரோட மூஞ்சிக்கு தானே எல்லாத்துக்குமே வந்து அடிக்குது, தூக்குது யோகம். தளபதி விஜய் கழகம் 49 வயசுல வர்றது அப்படின்றது ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா வாங்கிட்டு இருக்க கண்டிஷன்ல அதெல்லாம் விட்டு புட்டு 49 வயசுலயே அரசியலுக்கு வர்றதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் அதை பண்ணவே மாட்டாங்க. தேனை எடுக்கிறவன் கையனக்காக இருப்பானா? தேனை எடுக்கிறவன் கையனக்காக இருக்க மாட்டான்னா ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா வாங்குற ஒரு மனுஷன் அதை விட்டு புட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லுவானா? அவனுக்கு என்ன பைத்தியமா, லூசா நீ அப்படின்னு மத்தவன் கேட்பான். அதெல்லாம் பாதரே பண்ணாத, கேரே பண்ணாத தூக்கி போட்டு நான் வரேன் டிசைட் பண்ணிட்டேன். ஒரு வாட்டி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னாக்கா என் பேச்சு அப்புறம் நானே கேட்க மாட்டேங்கன்னா அப்படின்ற அந்த இவருடைய பாலிசிக்கு கரெக்டா வரேன்ட்டாரு. இதுதான் ஜாதகம். அந்த கடகராசியில வந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்கணும்னு சொன்ன அப்படின்னா இந்த ராமபிரான் ராமச்சந்திரமூர்த்தியும் புனர்பூசம் 4ஆம் பாதம். சோ இவருக்கு லக்னத்துல பாத்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி சுக்கிர பகவான், கூடவே செகண்ட் அண்ட் பிப்த் லார்டு புதன் பகவான், கூடவே கேது பகவான், ஞானகாரகன் மோட்சகாரகன். எப்படி இவர் வந்து இவருக்கு டூஸ் அண்ட் டோன்ஸ் வந்து யாருமே சொல்லி தர வேண்டியதில்லை. இதை நீ செய்ய, இதை நீ செய்யாதுன்னு சொல்லவே வேண்டியதில்லை. இவரே வாழ்க்கையில அடிபட்டு அனுபவப்பட்டு கீழே விழுந்து எந்திரிச்சு இவரே எல்லாமே கத்துக்கிட்டாரு. ஆனா இவர் நடிச்ச முதல் படமே பாத்தீங்கன்னா 92ல எடுத்தோன்னு சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னா கிடையாது. ஆரம்பத்துல ஒரு நடிச்ச படங்கள்லாம் அப்படி கொஞ்சம் ஃபெயிலியர் படங்களா இருந்து அப்புறம் தான் இவருக்கு வந்து பிக்கப் ஆச்சு. ஏன் அப்படின்னாக்கா இவர் பிறக்கையே வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம்ன்றதுனால குரு தசை வந்து 4 வருஷம் ஏறக்குறைய 3 வருஷம் 11 மாசம் 25 நாள் 4 வருஷம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சனி தசை ஒரு யோக தசை. யோக தசையா இருந்தாலும் இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதி தசை, ஸ்திர லக்னத்துக்கு 9 கூடியவர் பாதகாதிபதி. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னாக்கா அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது சனி தசை வந்து ஒரு பாதகாதிபதி தசை. பாதகாதிபதி தசைன்னும் போது அந்த பாதகாதிபதி தசையிலேயே ஒரு ஏற்கனவே குருதசை 4 வருஷம், ஒரு 19 வருஷம் சனி தசை, 19 4 23, 18 வயசுல வந்து சினிமாக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாரு. ஏன்னா சனி தசை. இதே சமயம் வந்து பாதகாதிபதியா இருந்தாலும் இந்த ரிஷப லக்னத்துக்கு அது வந்து யோக காரகனா அவர் தான், சனி பகவான் தான். செய்ய வேண்டியதை செஞ்சுட்டாரு, கரெக்டா கொண்டு வந்துட்டாரு. அவர் 2ஆம் இடத்துல இருக்காரு, தன குடும்ப ஸ்தானத்துல இருக்காரு. கூடவே பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்காரு ஜாயிண்ட் டுகெதரா. அதனால அவர் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டாரு, கரெக்டா வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த புதன் தசை 17 வருஷம் ஒரு தூக்கி தூக்கிடுச்சு அவரை. ஒரு குரு தசை 4, சனி தசை ஒரு 19, 23, புதன் ஒரு 17, 40 வயசு. அந்த 17 வருஷம் பாத்தீங்கன்னா அப்படியே லைஃப் வந்து அப்படியே ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா அப்படி நல்லபடியா போச்சு. ஒரு 7 வருஷம் கேது தசை அதனால பாத்தீங்கன்னா சரியான ஆப்பு. ஆப்புனா என்ன, படங்கள் ஓடுது, அதெல்லாம் வேற விஷயம். இவர் நம்பர் 1, அந்த நம்பர் 1 இடத்துக்கு அந்த சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்துட்டாரு இவரு. சூப்பர் ஸ்டார்னு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்களோ இல்லையோ, அந்த பட்டத்துக்கு உரியவர்ன்றத எல்லாரையும் பேச வைக்க அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்துருச்சு இவருடைய ஜாதக அமைப்பு. ஆனா அந்த 7 வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா அரசியல் கட்சிகளின் எதிர்ப்பு இதெல்லாம் அவர் சம்பாதிச்சாரு. ஆனா அதெல்லாம் அவர் சம்பாதிச்சாலும் அதெல்லாம் வந்து அவருக்கு என்னன்னாக்கா அரசியல் தொடங்குறதுக்கு அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு முதலீடு ஆயிடுச்சு, ஒரு அனுபவம் ஆயிடுச்சு. இது போக சூரியன் பாத்தீங்க அப்படின்னாக்கா 2ஆம் இடத்துல இருக்காரு. அந்த சூரியனை, சூரிய பகவானை குரு பகவான் பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையா பாக்குறாரு. சோ இவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வீட்டுல சூரிய பகவான் இருக்காரு. Note the point. 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான புதன் பகவானின் வீட்டுல அவரே 2க்கும் உடையவர், தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கும் உரியவர் ஆகிறார்ல. அந்த இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்காரு. கூட சனி பகவான் ஜாயிண்ட் டுகெதரா இருக்காரு. ஏன்னா அவர் யோகாதிபதி. அவங்கள வந்து குரு பார்க்கிறாரு 5ஆம் பார்வையா. குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேடமான ஒரு பார்வை. சோ இவர் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரைட்டா இருக்கு. அதனாலதான் இவர் வந்துட்டாரு. 3ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சந்திர பகவான் ஆட்சி பலம், ஷார்ப் பிரெயின், கூட செவ்வாய் பகவான். என்னதான் நீச்சமா இருந்தாலும் அங்க வந்து என்னன்னாக்கா நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ஆகுது. இருந்தாலும் அந்த செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் பாத்தீங்கன்னாக்கா தைரியம். ஒரு டைப்ல வந்து ஒரு ஏதோ ஒரு பாதிப்புல இருந்த ஒரு தன்னுடைய ரசிகனுடைய வீட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா பைக் எடுத்துட்டு நைட்டு கிளம்பிட்டாரு, ஒரு லாங் டிராவலிங். அந்த கெட்ஸ், அந்த தைரியம், அந்த போல்ட்னஸ். இப்பவும் பாருங்க, ரசிகர்கள் கூட்டிட்டாங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நிக்கிற வேன் மேல, அதாவது அந்த அவுடோர் வேன் மேல டக்குன்னு ஏறி ஒரு அப்படி போட்டோ எடுத்து செல்ஃபி எடுக்கிறாரு. மாலையை போட்டாங்க அப்படின்னாக்கா அந்த மாலையை குனிஞ்சு எடுத்து ஒரு கழுத்துல போட்டுக்கிட்டு அதை தூக்கி தூக்கி போடுறாரு.
இதெல்லாம் வந்துங்க ஒரு 200 கோடி ரூபா வாங்குற ஒரு நடிகன் இதெல்லாம் பண்ணவே மாட்டான். ஓப்பனா சொன்னான். அப்படி வெளியே வந்துட்டு எல்லாத்தையும் ஹாய் அப்படின்னு கையை காமிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். இவர் மெனக்கெட்டு ஒரு வேன் மேல ஏறி நமக்காக வந்திருக்காங்க, போலீஸ்காரங்க இந்த அடிவதை வாங்குறாங்க, அவங்கள கொஞ்சம் நம்ம திருப்திப்படுத்தி அவங்க மனசை கொஞ்சம் டச் பண்ணுவோம், மேலே ஏறி ஒரு செல்ஃபி எடுத்து ரிஸ்க் தானே. ஒரு நடிகன்றவன் பாத்தீங்கன்னாக்கா அவன் கேரியர் ஆரம்பிச்சிருந்தா அவன் ஒரு உச்சபட்ச நடிகன்றவன் ஒரு சொகுசுலேயே இருக்கிறவன். அந்த ஒரு வேன் மேல ஏறி எப்படி பேலன்ஸ் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாது. அந்த கேரியர் எல்லாம் தாண்டி வந்து நின்று அந்த மாலையை குனிஞ்சு எடுத்து அந்த மாலையை கழுத்துல போட்டு தூக்கி எறிஞ்சு அதை ஒரு அங்க மேல நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவ்வளவு பேர் அங்க நிக்கிற அந்த சூழ்நிலையில அந்த ஒரு பதட்டத்துல ஏதோ ஒன்னாய் கீழே விழுந்தான் அப்படின்னாக்கா என்ன ஆகும்? அவருக்கு தான் எல்லாமே போவோம், எல்லாமே லாஸ் அவருக்கு தான். ஆனா அதை பத்தி நான் கவலைப்படாம நல்லா அந்த ஒரு தைரியம் பேசிக்கா அதுக்காக சொல்றேன் எல்லாம். அந்த செவ்வாய் பகவான் அந்த முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால, அது மதிகாரனோட சேர்ந்து ஜாயிண்ட் கவரா இருக்கிறதுனால அவர் ஏறி அப்படி மேல இருந்து அந்த தைரியன்றது வந்து அந்த இயற்கையிலேயே அசால்ட்டா வந்துருச்சு. அதுக்காக தான் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து அந்த 10 கூடிய சனி பகவானை அவர் 5ஆம் பார்வையா பாக்குறாரு. குரு பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்த்துட்டாரு, 4 என்கின்ற அந்த சுகஸ்தானத்தை பார்த்துட்டாரு, 6 என்கின்ற வம்பு வழக்கு ரோக சத்திர ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்துட்டாரு. ஒரு ஜாதகத்துல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ஒரு சுபகிரகமான அந்த குரு பகவான எந்த ஒரு எதிரி பிளானட்ஸும் பார்க்கல, குறிப்பா வந்து சனி பகவான் பார்க்கல. பெரிய விஷயம், பெரிய சிறப்பு. இந்த 47 வயசுல இந்த கேது தசை முடிஞ்சவொடனே பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர தசை ஆரம்பிச்சிருச்சு. 47ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அது 20 வருஷம், 57 67 வயசு வரைக்கும் கரெக்டா அந்த சுக்கிர தசை பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திலேயே இருக்காரு. அந்த சுக்கிரன் வாங்குற நட்சத்திர கால் பாத்தீங்கன்னாக்கா கிருத்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். அதனாலதான் சினிமால இருக்கிறவரை அரசியலுக்கு கொண்டு வந்துருச்சு, புரியுதுங்களா? கூடவே ஜாயிண்ட் கவரா இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான் செகண்ட் அண்ட் ஃபிஃப்த் லார்டு போதாதா? ஸோ கன்ஃபார்ம் ஹிட் 26ல ஆட்சி அமைக்கிறாருங்க. சிம்பிளா ஒரே ஒரு லாஸ்டா சொன்னோம், ஃபைனலா பார்த்தோம் அப்படின்னாக்கா 26ல வராரு, கப்பு முக்கியம் பிகிலு, கப்பு அடிக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒன் அண்ட் ஒன்லி சாதித்த ஒரு மாபெரும் தலைவன், ஒரு மாபெரும் நடிகன், புரட்சி தலைவன், மறைந்த மேதை மக்கள் திலகம் MGR, அவருடைய வழியில அவரை போலவே பயணிக்கிறதுக்கு, அவரை போலவே சாதிக்கிறதுக்கு இவருக்கு நிறைய வந்து யோகியதாம்சங்கள், அமைப்புகள் இந்த ஜாதகத்துல இருக்கு. இதுதான் அவருடைய ஜாதக அமைப்பு. ஒரு MGR இல்லைன்ற குறைய போக்குறதுக்கு வந்த வாழும் MGR தளபதி விஜய். இந்த 49 வயசுல இன்னைக்கு ஹாட் கேக், ஒரு ஹாட் கேக்கா இருந்துகிட்டு இருக்கிற அந்த ஒரு பொசிஷன்ல 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு நடிகன், வருஷத்துக்கு ஒரு படம் அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நடிகன், இந்த 200 கோடி எனக்கு பெருசலடா, தாயா பிள்ளையா பழகுற என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய உறவுகள், என்னுடைய தோழமைகள், என்னுடைய ஜனங்க தாண்டா எனக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு தமிழ வரான் பாத்தீங்களா? அங்கதான் நிக்கிறாரு தளபதி விஜய். இந்த பணத்தை பார்க்கல, மனசை பாக்குறாரு. அவருடைய மனசுக்கு நிச்சயமா நல்லதே நடக்கும். நம்ம நல்லதை பார்ப்போம்.
நம்ம ஊர்லயும் நம்ம நாட்டிலையும் ஒரு நல்ல அரசியல் தலைவன் வந்து MGRக்கு அப்புறம் MGR மாதிரி யாராவது ஒரு நல்ல மனுஷன் வரமாட்டானா அப்படின்னு நம்ம ஏங்கிட்டு இருந்தோம். பல பேர் அப்படி ஏங்கிட்டு இருந்தோம். பல பேர் இன்னமும் ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஒரு தலைவன் வந்துட்டாரு, தளபதி விஜய். தலைவா தலைவா பெரிதம் எனது தலைவா. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.